காலநிலை மாற்றம் சார்ந்திருக்கக்கூடிய அறிவியலை பேச வேண்டியது இருக்கு. அப்ப இந்த அறிவியலை புரிந்து கொள்வதற்கு நமக்கு ரொம்ப பேசிக்கா தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, லாஸ்ட் ஒரு தௌசண்ட்ஸ் ஆஃப் இயர்ஸ் வந்து இங்க என்ன மாதிரி வெதர் பேட்டர்ன் இருந்திருக்கு, என்ன சிஸ்டம் இங்க இருந்திருக்கு, எதை எப்படி அடாப்ட் பண்ணிருக்காங்க, நம்ம சிவிலைசேஷன் எப்படி இதுல வந்து ஃப்ளோரிஷ் ஆச்சு அப்படின்னு தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கு. அப்ப அதுக்கான ஒரு திணை வாழ்வில் சார்ந்திருக்கக்கூடிய ஒரு கூடுகையை தான் இதை வந்து முன்னெடுத்திருக்கோம். அந்த வகையில் இந்த நிகழ்வுக்கு உங்களை எல்லாம் வரவேற்பு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம்.
டே மக்கா, இந்த பூமி உனக்கு தானா? டே மக்கா, பூமி உனக்கு மட்டும்தானா? டே மக்கா, இந்த பூமி உனக்கு தானா? ரக்க வெட்டி உன் கூட நடக்கவா? நானே நானே.
மண்ண நம்பி ஏலேலோ விதை இருக்கு ஐலசா.
எவ்ரி திங் I ஆம் அதானே? ஆ.
தென் இந்தியாவில் உயிர்கள் வாழணும்னா, மனிதர்கள் மட்டுமல்ல உயிர்கள் வாழணும்னா மேற்கு தொடர்ச்சி மலை வந்து மிக மிக முக்கியமான விஷயம். அதாவது இந்த உலகத்தில் பூமியில் மனிதர்கள் தோன்றதுக்கு முன்னால் அல்ல, உயிர்கள் தோன்றதுக்கு முன்பாக தோன்றிய மலை வந்து மேற்கு தொடர்ச்சி மலை.
இது ரெண்டுமே வந்து ஒரு லைஃப் ஸ்டைலில் வந்து உலகத்தோட முகத்தில் கொண்டு வந்து அரையிற மாதிரியான முக்கியமான ஒரு பதிவு. நம்ம ரொம்ப சாதாரணமாக கரண்ட்டை யூஸ் பண்ணுறோம். ஆனால் அதை ஜென்ரேட் பண்ணுற இடத்துல, அந்த இடத்துல வாழ்கிற மக்களோட லைஃப் ஸ்டைலில் வந்து நம்ம அனுபவிக்கிற சொகுசு வாழ்க்கை எவ்வளோ தூரம் போய் பாதிக்குதுன்றதை நம்ம மதிக்கிறதே கிடையாது. அதை திரும்பி கூட பார்க்கறது இல்லை.
இப்போ வந்து ஃபோட்டோகிராஃப் வந்து த்ரோ photograph நீங்கள் ஒரு சீரியஸாக photograph நீங்கள் இதை பேச வேண்டியிருக்கு. தனியாக ஒரு photograph இனிமேல் நோட்டீஸ் கிடையாது. நான் தொடர்ந்து செஞ்சிருக்கிற photograph மூலியமாக அண்டர்லைன் பண்ண மாதிரி என்னுடைய photograph சொல்லும். அதுவும் நான் எதை பேசுகிறேங்கிறது, அதாவது கேட்குறவனுக்கு அடிப்படையான ஒரு காரணம் இருக்கும், நானும் அவனும் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு இடம் இருக்குது பாருங்க. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான இடமாக இனிமேல் என்வாயன்மெண்ட்டு இருக்குது இந்த என்ன நிலையில்.
Poovulagin nanbargal ஆரம்பித்து இது 40வது ஆண்டு. தமிழ்நாட்டில் யார் யாரெல்லாம் சுற்றுச்சூழல் பற்றி பேசுகிறோமோ எல்லாருக்கும் தாய் வீடு வந்து Poovulagu நண்பர்கள் தான். இனிமேல் நம்முடைய நம் மானுடத்தின் ஆகப்பெரும் பிரச்சனையாக இருக்கப்போது வந்து climate change தான். ஸோ இந்த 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 நிகழ்ச்சியை நாங்கள் நடத்துறதுக்கு காரணமே பொதுத்தளத்தில் காலநிலை மாற்றம் ஒரு மிகப்பெரிய ஒரு விவாதத்தை வந்து கொண்டு வரணும். பொதுவெளியில் இன்னைக்கு எப்படி ஒவ்வொரு பிரச்சனையும் நம்ம அரசியல் சூழலில் பொதுத்தளங்களில் பேசுகிறோமோ அதே மாதிரி வந்து காலநிலை மாற்றமும் பேசப்படணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் ஒரு எண்ணத்தில் ஒரு இதில் தான் வந்து இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஒருங்கிணைச்சிருக்கோம்.
Biden, what you say? How many kids you kill today? Hey, Biden, what you say? How many kids you kill today?
இப்போ ரீசெண்டாக அந்த ஃப்ளட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. தூத்துக்குடியில் மழைன்னா யாராவது நம்புவானா? யாருமே நம்ப மாட்டாங்க. அவ்வளோ வெயில் வந்து புரட்டி போடக்கூடிய இடம். அங்கே வந்து 1 வீக் வந்து எல்லாமே ஸ்தம்பிச்சிட்டு. நான் அந்த தொடக்கம் வந்து கடைசி வரை அங்கே இருந்தேன். இது எல்லாமே வந்து காலநிலை மாற்றத்திற்கான அறிகுறிகள் என்பதில் இருவேறு கருத்துக்கு இடம் இருக்க முடியாது.
இங்கு நமக்கான சூழலியல் அக்கறை, நம் பிள்ளைகளுக்காக இந்த புவிக்கோளத்தை பாதுகாத்து கொடுக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்பதுதான் இந்த Poovulagin நண்பர்களுடைய நோக்கம்.
மனுஷங்களா இருந்தோம் அப்படின்னா ஒரு முறையாவது பூத்து குலுங்குகிற காயா மரங்களை பார்த்துடணும். ஒரு ஏழிலை பாலை மரம் பூத்திருக்கும் போது பின்னிரவுல யாரும் இல்லாம அந்த இடத்துல போய் நின்று அதோட வாசத்தை மோந்து பார்த்துடணும். ஒரு மலைக்காட்டின் உச்சியில போய் நின்றுட்டு முதல் மழை பெய்யும் போது இருந்து அந்த முதல் மழைத்துளி விழுந்த உடனே அங்க வர அந்த மண் வாசத்தை ஆழமா சுவாசிச்சிடணும். இருவாட்சி பறவைகள் இனப்பெருக்க காலத்துல ஆண் பறவை தன் பெண் பறவைக்கு உணவு எடுத்துட்டு போறத பாத்துடணும். ஒரு குட்டி போட்ட யானைய வச்சிருக்கிற ஒரு யானை கூட்டத்தை ஒரு அரை மணி நேரம் கவனிச்சு பார்த்துடணும். இதெல்லாம் பார்த்துட்டாலே இந்த மனித வாழ்க்கையுடைய மிகப்பெரிய அழகையும் அறத்தையும் நம்ம பெற்றுடலாம் அப்படின்னு நான் நினைப்பேன்.
திணை என்பது ஐந்திணையும் சொல்லக்கூடாது, ஏழு திணையும் சொல்லக்கூடாது, அகத்திணை புறத்திணையும் சொல்லக்கூடாது, உயர்திணை அக்ரணையும் சொல்லக்கூடாது, திணைன்னு சொல்லணும், அவ்வளோதான். அப்போ திணை என்பதே ஒரு அறிவியல். நம்ம எப்படி பார்க்குறோம்னா, திணை என்பது ஒரு இலக்கிய கோட்பாடு அப்படின்னு ஒருத்தர் பார்க்கலாம், திணை என்பதை ஒரு வாழ்வியல் அப்படின்னு ஒருத்தர் பார்க்கலாம். ஆனால் திணை என்பது ஒரு அறிவியலாகவும் நம்ம பார்க்க முடியும். எப்படி மார்க்சியம் வந்து ஒரு அறிவியல்னு சொல்கிறோமோ அதுபோல் திணை என்பது ஒரு அறிவியலாக இருக்கிறது.
தினக்கு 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 தன்னானா பட்டா பூச்சி தவலக்கா பட்டா போட்டு விக்கெட்டா தூக்குன குருவி கட்டுன கூட்ட தூக்கித கதைய கட்டட்டா.
அப்புறம் நிலம் கையகப்படுத்துகிறப்ப ஏற்படுகிற குரல் வந்து தொடர்ந்து நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். சேலத்திலேருந்து ஒரு 8 வழிச்சாலை போடுறதுக்காக இருக்கிறப்ப அந்த மக்கள் அழுதுன அழுகையை கேட்டோம். இங்கே பரந்தூர் விமான நிலையம் அமைக்கிறப்ப அந்த நிலத்தை கையகப்படுத்துகிறப்ப ஏற்பட்ட ஒரு குரலை கேட்டோம். ஸோ இதை எடுத்த டீமுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஒரு சினிமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸை இந்த விஷுவல்ஸ் தருது. விக்கிங்கிற பேர் தான் அடிக்கடி நான் ஒவ்வொரு நிமிஷமும் நினைப்பேன், எந்த மாதிரி உலகத்தை நம்ம மூதாதையர்கள் நம்ம கையில் ஒப்படைச்சிட்டு போயிருக்காங்க, நாளைக்கு எந்த மாதிரி உலகத்தை நம்ம தலைமுறைக்கு நம்ம குழந்தைகளுக்கு விட்டுட்டு போக போகிறோம், அந்த இடத்துல இருந்து தான் இந்த உலகத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிற அந்த குரல் எழும்புதுன்னு நான் நினைக்கிறேன்.
1960களில் வாழ்ந்த தலைமுறை எந்த மாதிரியான நிலத்தில் வாழ்ந்ததோ, எந்த காற்றை சுவாசித்ததோ, எந்த தண்ணீரை குடித்ததோ, அதை 2066 வரக்கூடிய தலைமுறைக்கும் கிடைக்க வேண்டும். அதான் இன்டர் ஜெனரேஷன் ஈக்விட்டின்னு சொல்லுவாங்க. தலைமுறைகளுக்கு இடையான சமத்துவத்தை கோருவதுதான். ஸோ Poovulagin நண்பர்களுடைய ஒற்றை செயல்பாடு அப்படின்னு நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண சொன்னீங்கன்னா, நாங்கள் எல்லாரும் சொல்வது இந்த சமத்துவத்தை கோருவதற்கான ஒரு வேலையை தான் நாங்கள் வந்து தொடர்ச்சியாக செஞ்சிட்ருக்கோம்.